கொடநாடு காட்சி முனையில் குவிந்த சுற்றுலா பயணிகள் கூட்டம் – நீலகிரியில் இரண்டாம் சீசன் உச்சத்தை நோக்கி. நீலகிரி மலைத்தொடரில் இரண்டாம் சீசன் தற்போது துவங்கியுள்ளது. ஊட்டி மற்றும் கோத்தகிரி பகுதிகளில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதுகின்றன. குறிப்பாக கொடநாடு காட்சிமுனை பகுதியில் விடுமுறை தினமான இன்று சுற்றுலா பயணிகள் பெருமளவில் திரண்டு இருந்ததால் இங்கு பண்டிகை சூழல் நிலவியது. 6,000 அடி உயரத்தில் அமைந்துள்ள கொடநாடு காட்சி முனை நீலகிரியின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். 220 டிகிரி பரந்த காட்சியுடன் பசுமையான தேயிலை தோட்டங்கள், வண்ணமயமான பள்ளத்தாக்குகள் சுற்றுலா பயணிகளை மெய்மறக்க செய்தன. மோயார் நதி, பவானி அணை, மேற்கு கிழக்கு தொடர்ச்சி மலைகள் சந்திக்கும் இடம் ஆகியவை பார்வையாளர்களை மிகவும் ஈர்த்தன. ரங்கசுவாமி சிகரம், ரங்கசாமி தூண், தங்கமெடச்சேரி கிராமம், தேக்கம்பாறை நிலப்பரப்பு போன்றவை மிக தெளிவாக கண்ணில் பட்டன. காலை, மாலை நேரங்களில் சூரிய உதயமும் அஸ்தமனமும் கண்டு ரசிக்க இங்கு சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் கூடினர். இரண்டாம் சீசன் தற்போது ஆரம்பமாகியுள்ளதால் தமிழகம், கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருகை தருகின்றனர். விடுமுறை காரணமாக ஊட்டி, கோத்தகிரி, கொடநாடு பகுதிகள் அனைத்திலும் பயணிகளின் சிரிப்பிலும் சலசலப்பிலும் களை கட்டின. சுற்றுலா பயணிகள் அதிகம் வருகை தரும் நிலையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள், போக்குவரத்து வசதிகள் மற்றும் சுகாதார நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அனைவரும் விதிகளை பின்பற்றி பாதுகாப்பாக சுற்றுலாவை அனுபவிக்க வேண்டும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
গামছাটা মিলতে একটু বানাতে গেলাম, কোথায় গেল?